All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கனவு பலன்கள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு காதல் சம்பந்தமான கனவுகள் வருது. ஒவ்வொருத்தருக்கு அவங்களுடைய காதலன் வராங்க, காதலி வராங்க, அவங்களுக்குள்ள சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, இந்த மாதிரி பலவிதமான கனவுகள்லாம் வருது. அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தமும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கனவு பலன்களை பற்றி உடனுக்குடனே என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு சென்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமும் வாங்கிக்கிங்க. நீங்கள் கால் பண்ணி கே பேசும்போது உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலை நம்ம டீமில் இருந்தே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் காதல் வேட்கை எழும்போ எழுவது போல கனவு கண்டா சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். அதே சமயத்தில் உங்களுக்கு சில எதிரிகளும் ஏற்படுவாங்க. பொறாமை காரணமாக உங்கள் மீது பலியான வச வதந்திகளையும் அவங்க கிளப்பி விடுவாங்க. அது பற்றி நீங்கள் ஆத்திரமே அடையக்கூடாது. பொறுமையாக இருந்தால் அந்த பழி சொற்களை தாமாகவே மறந்து விடுங்க. உங்கள் காதலோடு நீங்கள் உல்லாசமாக பொழுது க போக்கும்போது போல் நீங்கள் உல்லாசமாக இந்த மாதிரி பொழுது போக்குவது போல் கனவு கண்டா உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் வளர்த்து வைத்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஆசை நிறைவேற போகுது அப்படிங்கிறதும், நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு திருமண செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னும் உங்களுக்கு அர்த்தங்க. இதே உங்கள் காதலியோடு நீங்கள் உல்லாசமாக பொழுத போக்குவது போல், ஊர் சுற்றுறது போல் கனவு கண்டிங்கன்னா உங்கள் திருமணத்துக்கு சில தடங்கல்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது நீங்கிடும். இல்லைன்னா ஒரு முக்கியமான காரியத்தில் நீங்கள் சிறிது ஏமாற்றத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதும், முடிவில் நீங்கள் எண்ணியபடியே அது நடைபெற்றுவிடும் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து காதலில் வந்து தோல்வியுற்றது போல், காதலில் வந்து நீங்கள் ஃபெயிலி காதல் ஃபெயிலியரு, லவ் ஃபெயிலியர் ஆனது மாதிரி கனவு கண்டிங்கன்னா சில மறைமுகமான எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வருவாங்க. அதாவது உங்கள் லவ் நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா தான் இருக்கீங்க, ஆனால் இப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் இதுதான். எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்து வருகிறாங்க அப்படிங்கிறதும், அவங்க யார் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு தெரிய வரப்போகுது அப்படிங்கிறதும், அது உங்கள் தொல்லைகளுக்கும் தீர்ந்து விட போகுது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து நீங்கள் உங்கள் மனைவியோட தேன் நிலவை அனுபவித்து கொண்டிருப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு பிரியமான ஒரு நண்பரோடு வீணாக சண்டை போட்டுக்கொள்ள போகிறீங்க அப்படிங்கிறதும், அதை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர்கிட்ட குத்தலாக பேசுகிறது, உங்கள் பழக்கத்தை விட்டளிக்கணும் அப்படிங்கிறதும், அவர் மேலே எதுவும் வந்து தவறுகள் இருந்தாலும் அதை நேர்மையாக சொல்லணும் அப்படிங்கிறதையும் தான் இது உங்களுக்கு உணர்த்துது. இதை நீங்கள் பல பெண்களுக்கு நடுவில் நீங்கள் ஒரு பேரழகியனாக விளங்குறது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறதும், உங்கள் மனதுக்கு உகந்த ஒரு கணவனை அடைவீங்க அப்படிங்கிறதும், அதே மாதிரி ஒரு பெண் வந்து இந்த மாதிரி கனவு கண்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல கணவனை அடைவீங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் உங்களோட காதலன் இல்லைன்னா காதலி அவங்க உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து செய்வாங்க அப்படிங்கிறதும், உங்களோட காலத்தின் காரணமாக நீங்கள் அவங்களோட வெறுப்புக்கும் ஆளாகிவிடக்கூடிய வாய்ப்பு கூட சில சமயத்தில் இருக்குது. அதனால் பணிவோடு நடந்து கொள்ள பழகுங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒரு காம கிழத்தியை பெற்றிருப்பது போல கனவு கண்டா சில புதிய பொறுப்புகள் உங்கள் தலையில் சுமத்தப்பட இருக்குது அப்படிங்கிறதும், அது முதல்ல உங்களுக்கு இனிமையாகவே இருக்கும். ஆனால் அது உங்களால் தாங்க முடியாத பளுக்களாக மாறிவிடும். அதனால் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நல்லா யோசனை செஞ்சு ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்தவங்க முன்னாடி பந்தாவா நீங்கள் வந்து கெத்தாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாலும் அதுக்கப்புறம் அது உங்களுக்கு பாரமாக மாறிடும். அடுத்தது வந்து உங்கள் காதலி இல்லைன்னா வேறு இளம் பெண்களோட நீங்கள் காதல் பேச்சுக்களை பேசுவது போல் கனவு கண்டா நீங்கள் அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான உங்களுடைய வேலையை நீங்கள் கவனிக்காமல் தேவையில்லாத வேலையில் காரியங்கள்லையே நீங்கள் ஆர்வம் காட்டுறீங்க அப்படிங்கிறதையும், இதனால் நீங்கள் பிறகு பல இழப்புகளுக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் இப்போ உடனடியாக உங்கள் போக்கை மாற்றிக்கோங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலை பார்க்குறத வந்து விட்டுட்டு நாளைக்கு இந்த ஃபைலை முடிச்சுக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை, இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுட்டு வேறு எதுலேயோ பொழுதுபோக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறது, ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறது, இப்படி வந்து தேவையில்லாத விஷயத்துலலாம் கன்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம நினச்சது நாட்கள் போகிறதே தெரியாது. கடைசி கட்டத்துக்கு வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். ஐயோ நாளைக்கே நம்ம இதை வந்து கொடுத்தாகணுமே அப்படின்றத ஒரு பதட்டமும் பயமும் வந்துடும். அதனாலேயே வேலைகளை தப்பு தப்பாக செய்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துடும். அதனால உங்களுடைய ஒர்க்கு என்னவோ அதை முடிச்சுட்டு உங்களுடைய பொழுதுபோக்கில் நீங்கள் வந்து செயல்படலாம் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு அர்த்தம்.
இதே வந்து நீங்கள் ஒரு இளம் பெண்ணோட அந்தரங்க அறைக்குள்ளே நுழையிறது போல கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த எவருமே ஈடுபடாத ஒரு புதிய துறையில் நீங்கள் ஈடுபட போகிறீங்க அப்படிங்கிறதும், அது கலைத்துறையாக இருக்கலாம், தொழில்துறையாக இருக்கலாம், எந்த துறையாக இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி காண்பீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் தயங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த தயக்கமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தைரியமாக நீங்கள் அந்த துறையில் கால் பதிக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. நமக்கு கண்ட கனவு வந்து ஒரு வருடத்துக்குள்ளே வந்து பளிச்சிடும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நமக்கு அந்த ஒரு வருட காலம் வரைக்கும் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பலாபலன்கள் அப்படின்னு இருக்கும். ஒரு சிலர் வந்து நான் கண்ட கனவு பலிக்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ட்டுலாம் வந்து யோசிப்பாங்க. அப்படி நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்ட கனவுக்கான நேரம் தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, எவ்வளோ நாட்களில் பலிக்குன்னு சொல்கிறேன். ஒருவேளை நேரம் தெரியல அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருட காலத்துக்குள்ளே அந்த கனவு அப்படிங்கிறது வந்து பளிச்சிரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.